Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி அம்மா அப்பா சென்னைக்கு வந்ததுலேருந்து கள்ளழகர் அழகர் மலையை விட்டு புறப்பட்டது வரைக்கும் உள்ள vlog தான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அம்மா அப்பா ரெண்டு பேரும் சென்னைக்கு வந்திருந்தாங்க. வரும்போதே என்னோட பொங்கல் சீர் பாத்திரங்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. தலைப்பொங்கல் அப்போ பாப்பா பிறந்து ஒரு இருபது நாள் தான் இருக்கும். அதனால் அம்மாவால் பொங்கல் சீர் பாத்திரம் கொடுக்க முடியலை. நானும் ஒவ்வொரு தடவையும் எடுத்துகிட்டு வரணும்னு நினைப்பேன். ஆனால் கொண்டு போகிற லக்கேஜை ரிட்டன் எடுத்துகிட்டு வர்றதுக்கே எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். போன தைப்பொங்கலுக்கே பொங்கல் பாத்திரம் இல்லாமல் நான் சில்வர் பாத்திரத்தில் தான் பொங்கலே வச்சேன். அதனால் அம்மா அப்பா இன்னைக்கு வரும்போது கையோட எடுத்துகிட்டே வந்துட்டாங்க. அம்மா எடுத்துகிட்டு வந்த அந்த பொங்கல் பாத்திரம் எல்லாத்தையுமே ஒரு கட்டைப்பையில போட்டு ஒரு சாக்கு பையில போட்டு கட்டி லாஃப்டில் போட்டு வச்சுட்டேன். அம்மா அப்பா வந்திருந்ததே என்ன ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் வந்திருந்தாங்க. ஊருக்கு போகிறதுக்குள்ள ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிடலான்னு ஃப்ரீசரை ஓப்பன் பண்ணால் ஃபுல்லாக ஐஸ் கட்டியாக இருந்துச்சு. ஃப்ரீசரை ஓப்பன் பண்ணி பார்த்தே ரொம்ப நாளாக ஆயிடுச்சு. அதனால ஐஸ் கட்டி படிஞ்சதே எனக்கு தெரியலை. யதார்த்தமாக ஊருக்கு போகிறோமே, சரி க்ளீன் பண்ணலாம்னு நினச்சிட்டு ஓப்பன் பண்ணால் நிறைய ஐஸ் கட்டியாக இருந்தது. ஃப்ரிட்ஜில் உள்ள ஐஸ் கட்டியை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியான ஒரு டிப்ஸு, கொஞ்சமாக தூள் உப்பு எடுத்து ஐஸ் கட்டி உள்ள இடத்துல லைட்டாக தடவி விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்பீடு மீட்டர் இருக்கும் இல்லையா, அதை கொஞ்சம் ஹையாக வச்சுட்டு அதில் நடுவில் உள்ள பட்டனை ப்ரஷ் பண்ணி விட்டுட்டோம்னா ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே மெல்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் அதை ஒரு பிளேட்டில் அள்ளி வச்சுட்டு நம்ம அதை கொட்டிடலாம். இது இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே அதுவாக கரைஞ்சு போகட்டும் விட்டோம் அப்படின்னா அது ஒரு நாள் முழுக்க கரைஞ்சிட்டே இருக்கும், வீடு ஃபுல்லாக தண்ணி ஆகிடும். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்க, ஃப்ரீசர் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ஃப்ரிட்ஜு ஃப்ரீசரை க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போதே ஹஸ்பண்ட் வந்து ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் மறுநாள் வந்து ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறதா பிளான் பண்ணியிருந்தோம். பார்த்தா ஹஸ்பண்ட் ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரெண்டு நாள் கழிச்சு கிளம்பலான்னு நினச்சிட்டு இருந்தோம். பார்த்தா ஹஸ்பண்ட் இன்னைக்கே கிளம்பிருங்க, நாளைக்கு இன்னும் கூட்டமாக இருக்கும் பஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மதியானம் ஒரு ஒன்றரை மணியை போல தான் வந்து ஹஸ்பண்ட் சொன்னாங்க. நான் எந்த லக்கேஜுமே பேக் பண்ணல, நம்ம ரெண்டு நாள் கழிச்சு தானே கிளம்ப போகிறோம் அப்படின்னு ஒரு அசால்ட்டாக இருந்துட்டேன். அவங்க வந்து சொன்னதுமே ஃப்ரிட்ஜை வந்து அரைக்குறையாக க்ளீன் பண்ணிட்டு நான் உடனே லக்கேஜை பேக் பண்ணி கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். வீட்டிலேருந்து சாயங்காலம் ஒரு அஞ்சரை மணிக்கு கிளம்பிட்டோம். அம்மா அப்பா என்னை கூட்டிகிட்டு போக வந்திருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ரீசன் ஓட்டு போடுறதுக்காக, ரெண்டாவது எங்கள் மதுரை சித்திரை திருவிழாவுக்காக. லாஸ்ட் இயர் சித்திரை திருவிழா என்னால் பார்க்க முடியலை. ஏன்னா பாப்பா பிறந்த அஞ்சாவது மாதம் அப்படின்றனால கரெக்டாக மீனாட்சி அம்மனுக்கு கொடியேறின அன்னைக்கு நாங்கள் அங்கேருந்து இங்கே சென்னைக்கு வந்துட்டோம். திருவிழா பார்த்துட்டு கிளம்புறது அப்படின்னா ஆறாவது மாதம் கணக்கு வந்துடும் அப்படின்றதுனால நாங்கள் வந்து அஞ்சாவது மாதமே கிளம்பி வந்துட்டேன். லாஸ்ட் இயர் திருவிழாவை நான் ரொம்பவே மிஸ் பண்ணினேன். நான் ரொம்ப வருத்தப்பட்டேன் அப்படின்றதுனாலவே அம்மா அந்த வருஷம் வந்து என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருந்தாங்க. ஹஸ்பண்டுமே லீவு கிடைச்சா கொண்டு போய் விட்டுடுறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவங்களுக்கு லீவே கிடைக்கல எலெக்ஷன் டைம்னால. ஒரு அஞ்சரை மணியை போல் வீட்டிலேருந்து கிளம்பணும். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுக்கு ஒரு எட்டரை மணி ஆயிடுச்சு. அன்னைக்கே பஸ் எல்லாம் செம்ம கூட்டம், பஸ்ஸில் சீட்டே கிடைக்கல. கடைசியில் கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏறி நாங்கள் காலையில் ஒரு அஞ்சரை மணிக்கெலாம் வந்து ரீச் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தன்னைக்கு தான் vlog எடுத்திருந்தேன். அன்னைக்கு காலையில் ஏர்லியராகவே வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வீட்டில் சாமி கும்பிடுவோம். அப் அதனால சாமி கும்பிட்றதுக்கு தேவையான பூ பழம் எல்லாமே முன்னாடியே வாங்கி வச்சுக்கிட்டோம். ஏன்னா கோவிலுக்கு போயிட்டு கோவிலேருந்து அப்படியே பஸ் ஸ்டாண்டு போயிடுவோம். இந்த பக்கம் பழம் பழ மார்க்கெட் வழியாக வரமாட்டோம். அதனால போகும்போதே வாங்கிட்டு போயிட்டோம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா மொத்த கடை, பழங்களோட ரேட்டெல்லாம் ரொம்பவே கம்மியாக இருக்கும். நாங்கள் எப்போவுமே பழம் வாங்கணும்னா இந்த கடையில் மட்டும்தான் பழமே வாங்குவோம். எல்லா திங்ஸும் வாங்கிட்டு கோவிலுக்கு போயாச்சு. போகும்போதே பிரசாதம் கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு போய் பாப்பாவுக்கு ஊட்டிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் தாலி கயிறே சேஞ்ச் பண்ண ஆரம்பித்தோம். நான் ஃபுல் அண்ட் ஃபுல் பாப்பாவை பார்த்துக்கிட்டேன். அம்மா தான் அதுக்கான வேலைகளெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அங்கே கோவிலுக்கு போனதுமே நக்ஷிக்குட்டி ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டா. சுற்றி நிற்கிற போலீஸ்ல இருந்து எல்லாருமே வந்து இவளை பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. அந்த கொட்டு மேலே சவுண்டுக்கு அவ பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறா, இங்கிட்டு ஓட அங்கிட்டு ஓடன்னு இந்த மாதிரி ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டா. அவளை பிடிக்கிறேன்னு ஓடி ஓடி நான் தான் ரொம்ப டயர்டாயிட்டேன். கோவிலுக்கு வந்ததும் அம்மனுக்கு கல்யாணம் முடிஞ்சதுமே நாங்களும் வந்து தாலியை மாற்றிட்டோம். மாற்றிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் அங்கேருந்து கிளம்பும் போது வெயில் ரொம்பவே அதிகமாயிருச்சு. சரி ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை ஜிகர்தண்டா தான் வாங்கினோம். வாங்கினதுமே நக்ஷி குட்டிகிட்ட தான் முதல்ல கொடுத்தோம். நமக்கே வந்து ரொம்ப தாகமாக இருக்குதுன்னு ஜூஸ் குடிக்கணும்னு நினைக்கிறோம். அப்போ அவளுக்கும் அப்படி தானே தோணும். அதனால ஜூஸ் வாங்கி ஃபர்ஸ்ட் அவளுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நாங்களும் குடிச்சிட்டோம். ஜூஸ் எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் சரவணா ஸ்டோர் தான் போயிருந்தோம். சாமி கும்பிட்றதுக்கு புடவை வச்சு சாமி கும்பிடணும். சாமிக்கு புடவை வாங்கிட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகும்போது மதியானம் ரெண்டு மணி ஆயிடுச்சு. நல்ல வேளை அம்மா காலையில இட்லிக்கு சாம்பார் வச்சிருந்தாங்க. அதனால அந்த சாம்பாரையே வச்சுக்கிட்டு அப்பளம், ஊறுகாய், அப்புறம் பாயாசம் மட்டும் அம்மா வீட்டில் ரெடி பண்ணாங்க. ஜவ்வரிசி பாயாசம். ஒரு ஒரு டம்ளர் ஜவ்வரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு குக்கரில் சேர்த்துட்டு ஒரு ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு விசில் விட்டு விட்டு எடுத்துட்டாங்க. நார்மலாக ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்தாலே போதுமானது தான். ஆனால் பாப்பா சாப்பிட்றதுனால அம்மா அஞ்சு விசில் வச்சு நல்லா குலைவாக வச்சு வேக வச்சுக்கிட்டாங்க. சாப்பாடு மட்டுமே வச்சு சாப்பிட்ருக்கலாம். ஆனால் அன்னைக்கு ஸ்வீட் பண்ணுனா ரொம்ப நல்லது. ஏன்னா திருக்கல்யாணம் முடிஞ்சிருக்கு இல்லையா, நம்மளுமே தாலி மாற்றிருக்கோம். அன்னைக்கு வீட்டில் ஏதாவது ஸ்வீட் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அஞ்சு விசில் வந்ததுமே குக்கரை ஆஃப் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா ஒரு ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். சின்ன மூடி தான், அதனால ஒரு மூடி எடுத்திருக்கேன். இல்லைன்னா ஒரு மூணு சில்லு அந்த அளவுக்கு எடுத்தாலே போதுமானது தான். மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்க்காம துருவி எடுத்துக்கலாம். குக்கர் விசில் அடங்குனதுமே ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லாவே நம்ம ஜவ்வரிசி வெந்துருச்சு. இப்போ இந்த ஜவ்வரிசி பாயாசத்தை அடுப்பில் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு டம்ளர் பால், முக்கால் டம்ளர் சுகர் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இன்னொரு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு முந்திரியை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து நெய் நிறையா ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. முந்திரி வறுக்கிறதுக்கு தேவையான நெய் ஊற்றினாலே போதுமானது தான். முந்திரி நல்லா பொன்னிறமாக வறுத்து அதையும் பாயாசத்தில் ஊற்றி நல்லா கிண்டி விட்டுறலாம். அதுக்கப்புறமா பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சதுக்கப்புறமா தேங்காய் துருவலை சேர்த்துட்டு அதையும் கிளறி விட்டுட்டு பாப்பாவுக்கு அந்த எடுத்து வச்சதை ஊட்டி விட்டுட்டு இதை நாங்கள் மூணு பேருமா சேர்ந்து குடிச்சாச்சு. நக்ஷிக்குட்டிக்கு தேங்காய் துருவல் போட்டு கொடுத்தோன்னா அவள் சாப்பிட மாட்டா. இன்னொன்று குழந்தைங்களுக்கு சேரவும் செய்யாது. அதனால நக்ஷிக்குட்டிக்கு தேங்காய் துருவல் சேர்க்காம அவளுக்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சு கொடுத்தாச்சு. லஞ்சு சிம்பிளாக சூப்பராக வச்சு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா ஒரு நாலு மணியை போல் அழகர் கோவிலுக்கு கிளம்பிட்டோம். காலையில் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வெயிலில் சுற்றி வந்தனால ஈவினிங் போகலாமா வேணாமான்னு ஃபஸ்ட்டு யோசித்தோம். அதுக்கப்புறமா பக்கத்தில் இருந்துட்டு போகாமல் இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் நாலு மணிக்கு பிளான் பண்ணி உடனே சடனாக கிளம்பிட்டோம். எங்களுக்காக நாங்கள் யோசிக்கலை, பாப்பாவுக்காக தான் யோசித்தோம். காலையிலேயும் பாவம் பாப்பா அலைஞ்சிட்டு வந்திருக்கா, திரும்பியும் ஈவினிங் கூட்டிகிட்டு போகணுமே அப்படின்னு யோசித்தோம். வருஷம் வருஷம் எப்படினாலும் அழகர் கோவிலுக்கு போய் நாங்கள் இப்போ கள்ளழகர் புறப்பாடு பார்த்துருவோம். இந்த வருஷம் போகாமல் இருந்தால் அதுவே மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால சடனாக பிளான் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். அங்கே போய் பார்த்தா ரொம்ப கூட்டம். என்னடா இந்த வருஷம் இவ்வளோ கூட்டமாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தா அன்னைக்கு சண்டே. சண்டேன்றனால ரொம்ப கூட்டம், எல்லாரும் லீவுன்றனால கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. அழகர் கோவில்லையே ஒரு போலீஸ் ஓபி கொஞ்சமாக இடம் இருந்தது, அதில் ஏறி நாங்கள் நின்றுக்கிட்டோம் சேஃப்டியாக. சாமியையுமே சூப்பராக பார்த்தாச்சு. எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நாங்கள் பாப்பாவை வச்சுட்டு நின்று நல்லாவே பார்த்தாச்சு. கள்ளழகர் வரும்போது கள்ளழகர் சாங்கோட வச்சு பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். கள்ளழகருக்கு எல்லாரும் கோவிந்தா போட்டு கத்துனாங்க. அதை பார்த்து நக்ஷுக்குட்டியும் அவளோட வாய்ஸுக்கு கத்திக்கிட்டே இருந்தா. பாப்பா செய்கிற சேட்டையெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பாக வந்துச்சு. அழகாக கீழே நின்று கம்பியை பிடிச்சிட்டு கத்திக்கிட்டே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. அப்போ தான் நினச்சேன், நல்ல வேளை இதை வந்து மிஸ் பண்ணாமல் கூட்டிகிட்டு வந்துட்டோம், பாப்பா நல்லா என்ஜாய் பண்ணுறா அப்படின்னு நினச்சேன். அழகர் மலையிலேருந்து கீழே இறங்கி அதுக்கப்புறம் நம்ம கருப்பன் கோவிலில் வச்சுருப்பாங்க, அங்கே கொஞ்ச நேரம் வச்சு பூஜையெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் அவர் அங்கேருந்து கிளம்புவார். சாமி பார்த்த உடனே நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா லேட் ஆயிடுச்சுன்னா சாமி ஊர்வலம் நடக்கும், அப்போ வந்து அவங்கள கிராஸ் பண்ணி நம்மளால் போக முடியாது. அதனால அவர் வர்றதுக்குள்ளே நாங்கள் வந்து அந்த இடத்த விட்டு கிராஸ் பண்ணி கிளம்பிட்டோம். இந்த வருஷம் தான் இந்த வாகனத்தை நான் பார்க்குறேன். சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. உள்ள சாமி சிலையும் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. வர்ற வழியில் கோவில் பிரசாதங்கள் நிறையா கொடுத்தாங்க. இதே எதிர் சேவை அன்னைக்கு மதுரை சைடு போனோம் அப்படின்னா நமக்கு வந்து சாப்பாடு அதிகமாக கிடைக்காது. இதே அழகர் கோவிலில் நிறைய சாப்பாடு கிடைக்கும், வயிறார சாப்பிடலாம். இன்னைக்கு vlog அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.